ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல ஆட்டா முழு கோதுமை மாவுக்கும் மைதா மாவு ரிஃபைன்ட் வீட் ஃபிளார்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆட்டால சத்துக்கள் அதிகமா இருக்கு, மைதால சத்துக்கள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்டாவுக்கும் மைதாவுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். தயாரிப்பு முறை முழு கோதுமைய அதோடைய உமி, கரு, எண்டோஸ்போம் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறது தான் ஆட்டா. இதுவே மைதால பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற உமி, ஜெர்ம் எல்லாத்தையும் எடுத்துட்டு எண்டோஸ்பெர்மை மட்டும்தான் அரைப்பாங்க. ஆட்டால இந்த எண்டோஸ்பெர்ம், ஜெர்ம், உமி எல்லாமே கலந்துருக்கிறதுனால அதோட கலர் ஹாஃப் ஒயிட்டா இருக்கு. மைதால எண்டோஸ்பெர்மை மட்டும் அரைச்சிட்டு ப்ளீச் பண்ணுவாங்க. மாவு நல்ல வெள்ளை கலரா இருக்கிறதுக்காகவும் அந்த மாவு நல்ல பிளெக்சிபிளா இருக்கிறதுக்காகவும் ப்ளீச் பண்றாங்க. பென்சோயில் பெராக்சைடு போட்டு பியூர் ஒயிட் கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த பென்சாயில் பெராக்சைடோட ரெசிடியூ மிச்சமும் இருக்கு. அது நம்ம உடம்புக்கு தீமை பயக்கிறது. ஆட்டால தவிடு இருக்கிறதுனால அது நல்ல கொரகொரப்பா இருக்கும், பழுப்பு நிறமா இருக்கும். அதுவே மைதாவை ப்ளீச் பண்றதுனால ரொம்ப மென்மையா இருக்கும், தூய்மையான வெள்ளை நிறத்துல இருக்கும். ஆட்டா மாவுல குளூட்டன் அமினோ ஆசிட் இருக்கு. இதுதான் வந்து மாவை நல்லா ஈஸியா பிசையறதுக்கும் நல்லா பிளெக்சிபிளா வர்றதுக்கும் உதவுது. அதுவே மைதால இந்த குளூட்டன் ஆட்டாவை விட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஊட்டச்சத்து விவரங்கள் பத்தி பார்ப்போம். ஆட்டால நூறு கிராம் ஆட்டா முன்னூத்தி நாற்பது கிலோ கலோரி தருது. புரதம் பன்னெண்டு கிராம் இருக்கு. நார்ச்சத்தும் பன்னெண்டு கிராம் இருக்கு. இது ரொம்ப அதிகமான அளவு. தாதுக்கள்னு எடுத்துக்கிட்டா இரும்பு, மெக்னீசியம், பி விட்டமின்கள் எல்லாமே ஆட்டால நிறைய இருக்கு. இப்ப மைதா மாவுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் பத்தி பார்ப்போம். மைதா மாவுல நூறு கிராம் மாவுக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கிலோ கலோரி இருக்கு. புரதம் ஆட்டாவோட கம்மியா தான் இருக்கும், எட்டுல இருந்து பத்து கிராம் வரைக்கும் இருக்கும். நார்சத்து வந்து மிக மிக குறைவு, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் தான் இருக்கு. தாதுக்கள்னு பார்த்தா அரைச்சு சலிச்சு ப்ளீச் பண்ணும்போது அதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வீணா போயிடும். ரொம்ப குறைந்த அளவு தான் தாதுக்களும் விட்டமின்களும் இருக்கு. கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு பார்க்கும்போது ஆட்டாவுக்கு மிதமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கு. இதோடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பது. நம்ம சாப்பிட்ட உடனே நிதானமா செரிச்சு ரத்த சர்க்கரையும் நிதானமா தான் அதிகரிக்கும். இதுவே மைதாவை பார்த்தோம்னா அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் எண்பதுக்கு மேல இருக்கும். நம்ம சாப்பிட்ட உடனேயே செரிச்சு ரத்த சர்க்கரையும் ரொம்ப சீக்கிரமா அதிகமாயிடும். சமையல் பயன்பாடுன்னு பார்த்தோம்னா ஆட்டா மாவுல சப்பாத்தி, ரொட்டி, பூரி இது மாதிரி உணவு வகைகளை செய்யலாம். மைதாவை பார்க்கும்போது பேக்கரியில செய்யப்படுற பொருட்கள் தான் அதிகமா செய்யப்படுது. சில வகையான இந்திய இனிப்புகளும் இந்த மைதா மாவுல செய்யறோம். நம்மலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற பரோட்டா, நூடுல்ஸ், பாஸ்தா எல்லாமே மைதா மாவுல தான் செய்யப்படுது. ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு பார்க்கும்போது ஆட்டால அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானத்தை மேம்படுத்துது. சர்க்கரை நோய், இதய நோய் வர ஆபத்தையும் குறைக்குது. மைதாவை நம்ம டெய்லி நிறைய நாட்கள் சாப்பிடும்போது உடல் பருமன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்சுலின் எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும்.